Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு thirty eight inch அளவுள்ள ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்த்தே ப்ளவுஸ் தைக்கிறத கற்றுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் கூட இருக்கலாம். ஸோ அதை ஃபுல்லாக வீடியோவை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து இப்போ கிளாத்தை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஓப்பன் வந்து ஆப்போசிட்டாகவும் மடித்த பகுதி வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கீழே வந்து அன்ஈவனாக இருக்கும், அந்த கிளாத் வந்து பிசுறு இருக்கும் இல்லையா, அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரைட்டாக. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் அடித்து திருப்ப தான் போகிறேன் இடுப்புக்கிட்ட. ஸோ அதனால் ஹாஃப் இன்ச் வந்து தையலுக்காக விடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு அடித்து திருப்புறது பிடிக்காது அப்படின்னா கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. நான் இப்போ அரை இன்ச்சில் தைய மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் ப்ளவுஸோட ஹைட் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் இதே அளவு தான் போடணும்னு இல்லை. ஸோ பதினாலரை இன்ச்சு இவங்களோட ஹைட்டு ப்ளஸ் ஹாஃப் இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே இன்ச் டேப்பை வச்சுட்டு பதினாலரை ப்ளஸ் அரை பதினஞ்சு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக, நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மென்ஷன் பண்ணி காட்டுறேன். அந்த ஹாஃப் இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக. நெக்ஸ்ட்டு கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து ஒரு சில பேர் வந்து ஒடுக்கமாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னா, கொஞ்சம் ஷோல்டர் வந்து பெருசாக இருக்கிறவங்களுக்கு அகலமாக வேணும்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் ஒரு மூணு இன்ச்சு வைக்கலாம், அதுக்கு மேலே போகாதீங்க. ரெண்டே முக்கால் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ ரெண்டே முக்கால் இன்ச் வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் ரெண்டே முக்காலுன்றது தையலுக்கு அதுக்கப்புறமா வரும். ஸோ அப்போ மூணு இன்ச் ஆகிடும். இப்போ இவங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு அப்படின்னு வைக்கிறப்போ மூணே கால் போயிடும். நான் வந்து ரெண்டே முக்கால் தான் வைக்கிறேன். ரெண்டே முக்கால் வைக்கிறப்போ நான் தைச்சதுக்கப்புறம் மூணு இன்ச்சு ஆகிடும். தைச்சதுன்னா நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தைப்போம் இல்லையா, அது தைச்சதுக்கப்புறம் மூணு இன்ச்சு வந்துடும். ஸோ நான் ரெண்டே முக்கால் எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டே முக்கால் இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம் பேக் நெக்குக்காக. ஸோ பேக் நெக்கு ஹைட் எவ்வளவோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பேக் நெக்கு வேணுமோ அந்தளவு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒன்பது இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த இதை மட்டும் மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எல் ஷேப்பில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்தாச்சு. இந்த பாக்ஸுக்கு உள்ளார தான் வந்து நான் வந்து வளைவு வரையணும். ரவுண்ட் நெக்கோ இல்லை பா நெக்கோ எதுவாக இருந்தாலும் இந்த கட்டத்துக்கு உள்ளார வரையணும். ஸோ அதுக்காக தான் அந்த கட்டம் போட்டு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கல் ஷோல்டர். ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். அந்த முக்கால் இன்ச்சு வந்து தையலுக்காக. அந்த முக்கால் இன்ச்சு எதுக்காக அப்படின்னா அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்கும், அதாவது அந்த கழுத்தில் கிராஸ் கொடுக்குறதுக்கும், சாரி கால் இன்ச்சு வந்து கழுத்தில் கிராஸ் கொடுக்குறதுக்கும், அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கும் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் ஹைட்டு. ஸோ ஆம்கோல் ஹைட் வந்து நான் அஞ்சரை இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஸோ அஞ்சரை இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு பார்த்தோம் இல்லையா, அதை நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு வரும். ஸோ ஒன்பதரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஆம்கோல் ஹைட்டு மார்க் பண்ணியிருக்க லைனில் ஒன்பதரை இன்ச் அளவுக்கு ஒரு லை மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறேன். அந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்காகனா த தையலுக்காக தான். நம்ம பிரித்து விட்ற மாதிரி கிளாத்து கொடுப்போம் இல்லையா எக்ஸ்ட்ரா, அதுக்காக தான் அந்த ஒன்றரை இன்ச்சு வருது. மேலே எவ்வளோ அளவு வைக்கிறீங்களோ அதே அளவே கீழேயும் வைங்க. அதுவே உங்களுக்கு வந்து டாட்டு பிடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும் இடுப்புக்கு. ஸோ அதனால் மேலே என்ன மெஷர்மெண்ட் வைக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட்டை ஒன்பதரை இன்ச்சு அப்படின்னா கீழேயும் ஒன்பதரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு வரையணும். ஆம்கோல் ரவுண்டு வந்து நான் சிடியை தான் யூஸ் பண்ணி வரைய சொல்லியிருக்கேன். ஸோ சிடி யூஸ் பண்ணி வரைஞ்சிங்க அப்படின்னா கரெக்டாகவே இருக்கும். ஸோ சிடியை யூஸ் பண்ணி ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சாச்சு, செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வரல அப்படின்னா, இப்போ எனக்கு எட்டு இன்ச்சு கர வேணும், எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு எட்டரை எல்லாருக்குமே ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களோட ஆம்கோல் ரவுண்டு என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆம்கோல் ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் ரவுண்ட் நெக்கு பேக் நெக்கும். ஸோ ரவுண்ட் சிடியை வச்சு நான் ட்ரா பண்ணிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேக் பார்ட்டு அவ்வளோதான். கட் இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். ஸோ செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச் போட்டுக்கோங்க, சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கழுத்துக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சிசர் கட், அவ்வளோதான். ஸோ பேக் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. எப்போதுமே ப்ளவுஸில் வந்து பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது ஸ்லீவுக்கு போயிடுங்க. ஃப்ரண்ட்டு கட் பண்ண வேணாம். ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம். ஏன்னா நம்ம பாட்டுக்கு எக்கு தப்பாக எங்கேயாவது வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்லீவுக்கு துணி பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஆப்போ அதாவது நம்ம பேக் பார்ட்டுக்கு கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் கிளாத்தை. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் நம்ம எப்படி பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேயும் நான் ஹாஃப் இன்ச் தான் விடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க. ஸோ ஹாஃப் இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து அடித்து திருப்புறதுக்கு தான். நீங்கள் வந்து மடித்து தைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவோட ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ ஸ்லீவோட ஹைட்டு பார்க்கும்போது அது கூட, அதாவது கீழே அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நான் எடுக்கிறேன். ஏழரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன். அந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா தையலுக்காக. ஸோ ஏ எவ்வளவு உங்களுக்கு ஸ்லீவோட ஹைட் இருக்கோ அது கூட ஒரு ஹாஃப் இன்ச்சை வந்து ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த மார்க்கிங்லேருந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த மூணு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா வளைவு கொடுக்கறதுக்காக தான். ஸோ ரெண்டே முக்கால் மூணு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஸோ நான் மூணு கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ, ஆம்கோல் ரவுண்டு எட்டு இன்ச் பார்த்தோம் இல்லையா, அந்த எட்டு இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
நம்ம மூணு இன்ச்சில் ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் வந்து எட்டு இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ எனக்கு கிளாத் போதுமானதாக இருக்குது. ஒரு இன்ச்சு தான் தையலுக்காக வருது. ஸோ அந்த அளவே எனக்கு போதும், அதனால் நான் அதை வச்சுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளைவு வரைவோம் இல்லையா, வளைவு வரைகிறதுக்கு அந்த இடத்துல வந்து நம்ம மார்க்கிங் வைப்போம், ரெண்டு இன்ச்சு அதுக்கப்புறமா வளைவு கொடுங்க அப்படின்னு. ஸோ அதை அந்த அளவை எப்படி எடுக்கிறது அப்படின்னா நமக்கு ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளவோ அது மைனஸ் டூ. எந்த உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஆம்கோல் ரவுண்டு இருந்தாலும் சரி அது கூட ரெண்டால் சப்ட்ராக்ட் சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். சப்ட்ராக்ட் பண்ணால் நமக்கு சிக்ஸ் கிடைக்கும். கழிச்சிட்டு அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள். இப்போ வந்து மூணு இன்ச் கிடைக்குது. ஸோ அந்த மூணு இன்ச்சை வச்சு தான் அதுக்கப்புறமா நம்ம வளைவு வரைய போகிறோம். ஸோ இந்த மாதிரி வளைவு வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட சுருக்கம், எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறது, அந்த அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. இப்போ லைட்டாக அங்கே ஒரு பென்ட்டு, அந்த மேலேருந்து வளைவு கொடுத்துட்டு கீழே ஒரு வளைவு, அவ்வளோதான். ஸோ ஒரு ஹாஃப் இன்ச்சில் உள்ளார தள்ளியும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணி முடிச்சாச்சு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டராக வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் ரவுண்டு மார்க் பண்ண இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இப்போது மு உள் பக்கத்துக்கு வளைவு வரைவோம் இல்லையா, உள் பக்க வளைவை வந்து ரெண்டாக விரித்து போட்டுக்கோங்க. நம்ம மடித்து போட்டிருந்தோம்ல நாலு பீஸாக, அதை ரெண்டாக விரித்து போட்டு கட் பண்ணுங்கள். நாலாக ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே கட் பண்ணிடுவீங்க. ஸோ ரெண்டாக விரித்து போட்டுட்டு ஒரு பக்கம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து ஸ்லீவுக்கும் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் ரொம்ப முக்கியம். அது வந்து அப்போ தான் வந்து நம்ம மாற்றி தைக்க மாட்டோம். இப்போ முன்பக்கம் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, முன்பக்கம் கட் பண்ணதை மாற்றி தைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லைனிங்கோட அட்டாச் பண்ணும்போது மாற்றி தைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டும் ஒரே பக்கம் வந்துடும். நம்ம அதை ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த தப்பாயிடும். ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கம் மார்க் பண்ணுறோம். முன்பக்கம் அப்படின்றப்போ அது வந்து கிராஸில் போட போகிறேன். ஸோ கிராஸ் பீஸ் அப்படின்றத எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பு தான். இப்போ ஸ்கொயர்னால் என்ன பண்ணுவோம், இந்த சைடு மூணு அந்த சைடு மூணு அந்த மாதிரி அந்த இதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நம்ம கிளாத்தை போட்டோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கிராஸாக கிடைக்கும். ஸோ ஃபுல் கிராஸில் போடும்போது மட்டும்தான் ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ஃபுல் கிராஸ்லேயே ப்ளவுஸை போட்டு பழகிக்கோங்க. ஸோ இப்போ இது மாதிரி போட்டுட்டு நம்ம பேக் பார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா அளவு, அந்த அளவு எல்லாத்தையுமே வந்து இதுலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னென்ன அளவு அதில் மார்க் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ட்ரேஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம பேக் பார்ட்டை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக செய்யணும் ப்ளவுஸ் தைக்கிறப்போ மட்டும்.
பிகினர்ஸுக்கு முதல்ல தேவையானது பொறுமை தான். அது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நல்லாவே ப்ளவுஸ் தைக்கலாம். பொறுமையாக தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த இடத்துல மிஸ்டேக் வருதுன்றதும் தெரியும். ஸோ இப்போ வந்து நான் எல்லா இடத்துலையுமே வந்து என்னென்ன பேக் பார்ட்டில் மார்க் பண்ணியிருந்தேனோ அது எல்லாமே மார்க் பண்ணிட்டேன். இப்போது பேக்கோட ஹைட் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் பேக் ப்ளவுஸ். அப்படியே நான் வந்து ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மா கட் என்னென்ன மார்க் பண்ணணுமோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொக்கி எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்துக்காக ஒரு கால் இன்ச்சு, அந்த கொக்கி தைக்கிறதுக்காக கால் இன்ச்சில் உள்ளார திருப்புவோம் இல்லையா, அதுக்காக ஒரு கால் இன்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கழுத்து வந்து ஷேப்பாக இருக்காது. அதுக்காக தான் அந்த கொக்கிக்கு தனியாக விட்டுட்டீங்க அப்படின்னா கழுத்து நீங்கள் போடுற வளைவு வந்து அழகாக வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து ரெண்டே முக்கால் கழுத்தோட அகலம் இருக்கு இல்லையா, ரெண்டே முக்கால், அந்த கொக்கிக்கு அப்புறமா ரெண்டே முக்கால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முன் பக்கத்துக்கு குழிவு வரைவோம்ல, வ குழஞ் குடஞ்சி விட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து உயரம். முன்கழுத்து உயரம் வந்து ஆறரை இன்ச்சு. ஸோ ஆறரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதை எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க. எல் ஷேப்பில் போடுறது எதுக்காகனா அதுக்கு உள்ளார தான் அதை நம்ம வரையணுன்றதுக்காக தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா எனக்கு அகலமாக வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச் வெளியில் தள்ளி அதை மார்க் பண்ணி அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து, முன்கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்போ கிராஸில் போடுறதுனால எப்படி இருந்தாலும் கொஞ்சம் லூஸ் விழுகும். ஸோ அதுக்காக தான் ஒரு கால் இன்ச்சு வந்து நான் கீழே இறக்கி மார்க் பண்ணுறேன், கழுத்து பக்கம் மட்டும். மித்த இந்த சைடு நம்ம ஆம்கோல் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணக்கூடாது, இறக்கக்கூடாது. கழுத்து பக்கம் மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் கால் இன்ச்சு இறக்குனா போதும். ரொம்ப சின்னதாக ஒரு மைனூட்டாக ஒரு கால் இன்ச்சு இறக்குங்க போதும். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க உயரம் வந்து பதிமூன்றரை. ஸோ பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொக்கியோட உயரம், கொக்கி பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா. மூன்றரை இன்ச்சு வந்து நமக்கு கொக்கி ரெடி அளவாக வேணும். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா தையலுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து சைடில் சைடில் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். டாட்டு டாட் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் ஒன்று one point four five one point five. அந்த ரெண்டே முக்கால் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் எதுக்காக அப்படின்னா சென்ட்ரு எடுக்கிறோம், அந்த பெரிய டாட்டு பிடிப்போம் இல்லையா, அதுக்காக அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது அந்த டாட்டோட அகலம் தான். நெக்ஸ்ட்டு அந்த கழுத்துக்கு சென்டராக வரணுன்றதுக்காக நம்ம எவ்வளவு கழுத்து அகலம் வச்சுருந்தோமோ அது அது அந்த அளவை மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ ரெண்டே முக்கால், அதுக்கு அடுத்தது வந்து one point five one point five. So இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த சைடு இருக்கிற கிளாத்தை வந்து நான் இதுக்காக யூஸ் பண்ணிக்கிருவேன். கழுத்துக்கு கிராஸ் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிருவேன். நெக்ஸ்ட் வந்து கொக்கி பக்கத்தோட டாட்டு சென்டர் டாட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு கே உள்ள கேப்பை பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் இருக்குது. மூணாவது ஆம்கோல் சைடு இருக்கிற மார்க்கிங் வந்து நான் சும்மா தான் வரைஞ்சி காட்டுறேன். அந்த இடத்துல தான் வரணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா நம்ம இந்த ஹைட்டு இருந்தால் ஓகே, நமக்கு வ அந்த வர்ற இடம் வந்து நம்ம ப்ளவுஸை தைச்சிட்டு அதுக்கப்புறமா பார்க்கும்போது தான் கரெக்டான நமக்கு இடம் தெரியும். ஸோ இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு அந்த டாட்டுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. கொக்கி பக்கமுக்கு சிசர் கட்டு, அதே மாதிரி செஸ்ட் ரவுண்டுக்கு சிசர் கட், எல்லாத்துலேயுமே சிசர் கட் கொடுத்து உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிராஸுக்காக கழுத்துக்கு கிராஸ் கொடுக்கறதுக்காக ஒரு கிளாத் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இப்போ வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நான் வச்சுருக்க ஸ்கேலில் ஒரு ஸ்கேல், அது வந்து இந்த ஸ்கேல் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே கால் இன்ச்சு. ஸோ அந்த ஒன்றே கால் இன்ச்சு அளவில் நான் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். எவ்வளவு எனக்கு கழுத்து உயரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கழுத்துக்கு கிராஸை வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சின்ன இடத்தையுமே நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணும்போது துணி வந்து ரொம்ப கம்மியான துணியிலேயே நம்மளால் வந்து தைக்க முடியும். அதனால தான் நான் உங்களை வந்து இந்த இந்த இடத்துல இதை இதை வச்சு மார்க் பண்ணுங்கன்னு நான் இடத்தையும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இடம் ரொம்பவே கம் கிளாத் வந்து ரொம்ப கம்மியான கிளாத்லேயும் நீங்கள் வந்து ஈஸியாக கட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். இதுதான் லாஸ்ட்டு. எல்லாமே இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. கடைசியாக க பட்டி கட் பண்ணால் நம்மளோட ப்ளவுஸுக்கு தேவையான எல்லா இதுவுமே கிடச்சிரும். ஸோ பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட்டுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே சேமாக இருக்கும். பேக் பார்ட் எப்படி இருந்துச்சோ அதுக்கு மேலே அப்படியே என் கரெக்டான அளவில் நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணுறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா அந்த சைடில் இருக்கிற கிளாத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ கீழே வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. பட்டியில் கீழேயும் ஈவனாக இருக்கணும், சைட்லேயும் ஈவனாக இருக்கணும். ஸோ அது ரெண்டையும் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க ஈவனாக இருக்கா அப்படின்றத. கீழே வந்து ஒரு ஹா ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். எனக்கு கிளாத் பத்தாது, நான் அதுக்காக ஹாஃப் இன்ச் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கிளாத் நிறைய இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒன் இன்ச் ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி அளவு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட அகலம் பார்க்கணும். அந்த ஃபர்ஸ்ட்லேருந்து முன் பக்கத்துக்கு எண்டு இருக்கு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட்டில் வச்சு கடைசி வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு இடையில என்னென்னா அந்த டாட்டுக்காக விட்டுருக்க அளவை விட்டுறணும். ஃபஸ்ட்டு நாச்சிலேருந்து அடுத்த நாச்சை விட்டுட்டு அதுக்கப்புறம் மெஷர் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து பத்தரை இன்ச் இருக்குது. ஸோ பத்தரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒன்றரை இன்ச்சில் வந்து ஒரு மார்க் வச்சுருக்கேன். இந்த ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கான அளவு.
நெக்ஸ்ட் வந்து பட்டியில் ஃபஸ்ட்டு கொக்கி பக்கம் உயரம் பார்க்குறப்போ ஒரு ஹாஃப் இன்ச் வந்து அந்த முன்பக்கம் கட் பண்ணியிருக்கோம்ல அதுலேருந்து மேலே வச்சுக்கோங்க. அந்த ஹாஃப் இன்ச் மேலே எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா தையல் தப்போம்ல பட்டியையும் முன்பக்கத்தையும் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான். அப்போ நாலரை இன்ச் வருது. அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கிறதுலையும் நான் மேலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஏற்றி தான் மார்க் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன அளவு வருதோ அது எல்லாத்தையுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மார்க் பண்ண மூணு அளவையும் வந்து ஜாயின் பண்ண போகிறேன் ஸ்கேல் வச்சு. ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொக்கி பக்கம் எடுத்த மார்க்கிங்கையும் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்க மார்க்கிங்கையும் மட்டும் லைட்டாக ஒரு கேர்வ் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான். அந்த கடைசியில் ஒன்றரை இன்ச் தையலுக்கு உள்ளதை வந்து அப்படியே இருக்கட்டும். இதுக்கும் இதுக்கும் மட்டும் ஒரு பெண்டு கொடுத்து அது கூட ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஸோ அவ்வளோதான், பட்டி மார்க்கிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொக்கி பக்கம் அப்படின்றது தெரியணும் இல்லையா, அதுக்காக ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. உள் பக்கம் வெளி பக்கத்துக்கு மார்க்கிங் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பட்டியும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோதான் ப்ளவுஸ் கட் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.